வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் SAI RVK பேசுகிறேன். இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா விசிறு வலையை பற்றி சொல்கிறதுக்காக இந்த வீடியோ போடுறேன். இந்த விசிறு வலையில் வந்து ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. ஆக்சுவலாக ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று நூல் வலை, இன்னொன்று நரம்பு வலை. அதில் வந்து ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. ஏகப்பட்ட வெரைட்டினா எப்படின்னா நரம்போட திக்னஸ் மாறும், அதே போல் நூலோட திக்னஸ் மாறும், அப்புறம் நூலோட அளவு மாறும். எப்படின்னா ஒரு விரல் போகிறது, ரெண்டு விரல் போகிறது, மூணு விரல் போகிறது. அதே போல் நரம்பு வலையிலையும் ஒரு விரல் போகிறது, ரெண்டு விரல் போகிறது, மூணு விரல் போகுது. அதே போலையும் அப்புறம் வந்து அகலம் வந்து சேஞ்ச் ஆகும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா 300 குண்டு வச்சு போடுறது, அது பார்த்திங்கன்னா 600 கண்ணில் 1 விட்டு ஒரு கண்ணில் தான் குண்டு போடுவாங்க. 600 கண்ணில் 300 குண்டு வச்சு போடுறது, 360 குண்டு வச்சு போடுறது, அது பார்த்திங்கன்னா 720 கன்று வரும். அப்புறம் 400 குண்டு வச்சு போடுறது, அது 800 கன்று. அதுக்கு மேலே அதிகமாக யாரும் கேட்கறது இல்லை வலை. இந்த மாதிரி நிறையா வெரைட்டி போடுறோம். இந்த வலையிலே வந்து கலர் வந்து ப்ளூ கலரு, அப்புறம் க்ரீன் கலரு, ஒயிட் கலரு. ஆக்சுவலாக இந்த கலரு எதில் சேஞ்ச் ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த கண்ணோட சைஸு. இப்போ நான் கையில் வச்சுருக்க வந்து ஒரு விரல் உள்ளே போகிறது. இந்த க்ரீன் கலர் கிடக்கு பாருங்கள், அது வந்து ரெண்டு விரல் உள்ளே போகிறது. அந்த ஒயிட் கலர் இருக்குல்ல, அது 2.5 விரல் 3 விரல் போகும். திக்னஸும் அதேமாரி சேஞ்ச் ஆகும். இது நரம்பு வலை இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. இதே போல் நம்ம நூல் வலையும் போட்டு தரோம். இதுலேயே நூல் வலையும் காமிக்கிறேன் இந்த வீடியோவில், இந்த நரம்பு வலை காமிச்சிட்டு. இதே போல் நாங்கள் ஒரு 10 வெரைட்டி கிட்டே போடுறோம். இதே எப்படி வெரைட்டினா எதுவுமே ஸ்டாக்கு கிடையாது நம்மக்கிட்ட. கஸ்டமர் எந்த மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி 3 நாள் இல்லைன்னா 4 நாளில் வேலையை முடித்து நாங்கள் அனுப்பி விட்ருவோம். நீங்கள் புக் பண்ணும் போது மட்டும் என்ன பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 200 வந்து அட்வான்ஸ் மட்டும் ஜிபே பண்ணோம். எதுக்காக பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்குற வலையை நாங்கள் வந்து மெட்டீரியல் வாங்கி கொடுக்குற மெட்டீரியலுக்கு ஒரு 2000 செலவாயிரும். மெட்டீரியல் வாங்கி கொடுத்து செஞ்சுட்டு எடுக்கலைன்னா எங்களுக்கு கஷ்டமாயிரும். மற்ற கஸ்டமருக்கு அந்த வலையை போய் நம்ம சொல்லி விற்க முடியாது. கஸ்டமர் எப்படி விரும்புகிறாங்களோ அதே போல் தான் வலை போட்டு கொடுப்போம். அதனால் வேண்டி என்ன பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 200 அட்வான்ஸாக பே பண்ணி புக் பண்ண சொல்லுவோம் வலை ஆர்டர் எடுக்கும்போது. அது மட்டும்தான். மிச்சப்படி நேர்லேயும் வந்து எடுத்துக்கலாம். நம்ம ஊர் வந்து karaikal, நேர்லேயும் வந்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து நாங்கள் வந்து மேட்டூர் பார்சல் சர்வீஸ்லேயும் ரதிமீனா பார்சல் சர்வீஸ்லேயும் போட்டுட்ருக்கோம். அதே மாதிரி ஏகப்பட்ட வலை வந்து அனுப்பிட்டுருக்கோம். ஆந்திரா போகுது, அதேமாதிரி சென்னை போகுது, தூத்துக்குடி அனுப்பியிருக்கோம், திருவண்ணாமலை அனுப்பியிருக்கோம், அப்புறம் காஞ்சிபுரம் அனுப்பியிருக்கோம். இந்த மாதிரி நிறைய ஏரியா அதிகமாக இப்போ இடையில வந்து வெள்ளம் சென்னையில் எடுத்ததால் அதிகமாக வலை வந்து அங்கே தான் போயிட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி போட்டு கொடுத்துட்ருக்கோம். இப்போ வலையோட ரேட்டு பார்த்திங்கன்னா ஆவரேஜாக வந்து கேஜி, அதாவது 1 கிலோ இருந்ததுன்னா அந்த 1 கிலோ ஆவரேஜுக்கு வந்து 1200 வரும். இது நரம்பு வலை நூல் வலை ஆல்மோஸ்ட் ஒரு 500 தான் டிஃப்ரெண்ட் இருக்கும் வெயிட் லெவலில் பார்த்திங்கன்னா. அந்த மாதிரி தான் வந்து வலை போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஒரு வலை வந்து கண்டிப்பாக 3 கிலோ, 3.5 கிலோ, 4 கிலோ அந்த மாதிரி தான் வெயிட்டில் வரும். அதோட கம்மி வெயிட்லலாம் நம்ம போடுறதில்ல. பிகினருக்கு போடுறது ஒரு 3 கிலோ அளவு வந்துடும். நம்ம 300 குண்டுக்கு போட்டோம்னா வலை அந்த குண்டு எல்லாம் சேர்த்தா ஒரு 3 கிலோ வந்துடும். 3 கிலோ, 4 கிலோ, 4.5 கிலோ அந்த மாதிரி தான் போடுறோம். இதே நூல் வலை எடுத்துக்கிட்டிங்கன்னா பிகினருக்கு போடுறது 4 கிலோ வெயிட்டில் தான் வரும். நூல் வலை வந்து வெயிட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், 4 கிலோ அதுக்கு மேலே தான் போவோம். 4.5 5 கிலோ அந்தமாரி போவோம். குண்டோட அளவு வச்சும் இதை குவாலிட்டி அளவு வச்சதும் கொஞ்சம் தான் டிஃப்ரெண்ட் ஆகும். ஒரு வலைக்கு ஒரு 500 1000 தான் டிஃப்ரெண்ட் இருக்கும். விசிறு வலைன்னு பார்த்தீங்கன்னா இப்போ மீன் பிடிக்கிறவங்க மட்டும்தான் வாங்குறாங்களா? அப்படி கிடையாது. எல்லாருமே விசிறு வலைக்கு வந்து விருப்பப்படுறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா நானே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு டீச்சராக தான் இருக்கேன். எனக்கு மீன் பிடிக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும், மீன் வளர்க்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஏன்னா விரால் மீன் தான் வளர்த்து விற்றுட்ருக்கேன். அடுத்து கொடுவா மீன் பண்ணலான்னு இப்போ ஸ்டார்ட் பண்ண இருக்கிறோம். இதெல்லாம் பண்ணும்போது எனக்கு இதுவும் பிடிக்கும் விசிறு வலை. நண்பர் வந்து பின்னி கொடுக்குறாரு. சரி நிறையா பேர் இது கேட்குறாங்க சரின்னு சொல்லிட்டு மெட்டீரியல் வாங்கி கொடுத்து அவருக்கு கூலி கொடுத்தா பின்னி கொடுத்துருவாரு. நம்ம எப்படி கேட்குறோமோ அந்த மாதிரி பின்னி கொடுக்குறாரு. அதை வச்சு தான் நான் வந்து சேல் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ஒரு வலைக்கு ஒரு 500 500 வைப்பேன். ப்ளஸ்ஸு சர்வீஸ் சார்ஜ் வந்து அனுப்புறது, பார்சல் அனுப்புறதுக்கு ஒரு 200, மீதி எல்லாம் கூலி கொடுக்குறதுக்கும் மெட்டீரியல் வாங்குறது. இது இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பிகினருக்காக போடுறது. அதாவது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பிகினர் போடுவாங்கள்ல அவங்களுக்காக இது 300 குண்டு உள்ளது. 2 விரல் உள்ளே போவோம். ஜிலேபி மீன்லாம் இது ஈஸியாக நல்லா பிடிக்கலாம். இதோட ஒரு 360 குண்டு போட்டால் இன்னும் காம்பேக்டாக இருக்கும். வலை கொஞ்சம் அகலமாக விரியும், வெயிட்டு நல்லா நறுக்குன்னு போய் தண்ணியில் இறங்கும். இதுமாதிரி மீன் பிடிக்க ஆசைப்படுறவங்க இதுமாதிரி விசிறு வலை ஈஸியாக கற்றுக்கலாம். நீங்கள் விசிறு வலை விசிறுறது நான் அந்த வீடியோவிலே காட்டுறேன் பாருங்கள். அதே பார்த்தாலே ஒரு 10 டைம்ஸ் எங்கேயாவது தடலில் தான், ரோட்லலாம் போய் விசிறக்கூடாது. ரோட்டில் விசிறி இழுத்து இழுத்து பார்த்தீங்கன்னா அந்த நூல்லாம் தேஞ்சி அறத்துக்கும். அதனால வேண்டி தான் என்ன பண்ணணும், இதுமாரி தடல்லாம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கடுத்தது மேடான பகுதியில் போய் அப்புறம் பள்ளமான பகுதியில் வந்து வீசி பார்க்கணும். மேட்லேருந்து பள்ளம் போகிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். தரமட்டமான பகுதியில் வீசுகிற போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பழகிடுச்சுன்னா உங்களுக்கு போக போக அப்புறமா ஈஸியாக இருக்கும் விசிறு வலை போடுறதுக்கு. விசிறு வலை வந்து யாரெல்லாம் விருப்பப்படலாம் அங்கன்னு அந்த மாதிரி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நிறையா பசங்க வந்து விசிறு வலை போடணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் எந்த மாதிரி செலக்ட் பண்ணுறது, எந்த மாதிரி வாங்குறது அப்படிலாம் ஒன்றும் தெரியாது. ஆன்லைனில் போய் புக் பண்ணுவாங்க. அதே வலை உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியும். வீடியோ அப்புறம் ப்ளஸ் ஃபோட்டோலாம் பார்த்துலாம் ஏமாறாதீங்க. பொருள் நல்லா தரமாக இருக்கா, கொடுக்குற காசுக்கு ஒர்த்தாக இருக்கா, அந்த மாதிரி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு தேவைன்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.